வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 1:10க்கு வரவேற்கிறேன். எஸ், தலைக்கு குளிக்கல, because sinus problem இருக்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் குளிக்கணுன்ற மாதிரி ஓகே பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 30/1/2025 வியாழக்கிழமை. ஸோ ஜிவிஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, இங்கே ஒரு டாட் இருக்குது தெரியுதா? இது வந்து நேற்று பயங்கரமான ஹெட்டேக், கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் ஆவி பிடிச்சிட்டே இருந்தேன். அந்த வலிக்கு இப்படி பண்ணி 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 அப்படி ஆயிடுச்சு. ஸோ ஆவி பிடிச்சிட்டு 8 o'clock ஆரம்பித்து ஒரு 11 o'clock தான் முடித்தேன். அதனால் எல்லாமே கழட்டி ஆவி பிடிச்சிட்டேன். அதனால் அந்த டாட்டு. ஸோ நேற்று நல்ல விதமாக வந்து ஒரு விஷயத்தை பண்ணி போட்டாச்சு. இன்றைக்கி ஜீவி கிச்சனில் என்ன இருக்குன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி நான் ஊருக்கு போகிற பிளானில் இருந்தேன். பட்டு கொஞ்சம் ஒரு சில வேலைகள் தள்ளி போகிறது அப்படின்றதுனால சரி இப்போ அங்கே போய் என்ன பண்ண போகிறோம், இந்த தலைவலியோடு ட்ராவல் பண்ண வேண்டாம். அவ்வளோ ஒரு ஹெட்டேக். இது எப்பயுமே எனக்கு கம்பல்சரி வர்றது தான். ஆக்சுவலாக டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து இந்த ஹெட்டேக்காக தான் டெஸ்ட் எடுக்கவே பார்த்தேன். பட் அது தள்ளி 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 போனதுனால இதாகிடுச்சு. கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணணும். ஆனால் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. பட் சரி பார்க்கலாம். நீங்களும் கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் ஆவி பிடிங்க ப்ளீஸ். ஏன்னா எல்லாருமே முன்னே பிடிச்சிடுறோம், பின்னைக்கு நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். பட் பின்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த டீப்பாக்குள்ளே இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்படியே பெட்டோடு சேர்த்து இப்படி படுத்துட்டோம்னா பேக்கெல்லாம் ஃபுல்லாக இதாகிடுது. நான் உங்களுக்கு வேணும்னா வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ பிடிக்க மாட்டேன். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் நான் இதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து ஜீவி வீட்டு கிச்சனில் இன்றைக்கி வந்து சிம்பிள் டிப்ஸ் தான். முடியலைங்க, ஒரு மாதிரி I'm not well, அவ்வளோதான் சொல்ல முடியுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா ஒரு சின்ன டிப்ஸ்க்காக தான். எப்போவுமே வந்து இந்த மாதிரி பொரியல் பண்ணுவோம் இல்லையா? இந்த பொரியல் ஆவி பறக்குது தெரியுதா? இந்த பொரியல் பண்ணும்போது ஸோ தெரியுதா ஆவி பறக்கிறது? இந்த பொரியல் பண்ணும்போது தேங்காய் போட மாட்டோம். தேங்காய் போடாத வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு தான் சொன்னேன். பாருங்கள், வேர்க்கடலை பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. வேர்க்கடலை, சீரகம், லைட்டாக சோம்பு அண்டு இது பேர் என்னது, மிளகு, வேறு என்ன போட்டேன், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு எள்ளு ஃப்ளேவர் பிடிக்குன்னா ஒயிட் எள்ளு ஆர் பிளாக் எள்ளு, இது ரெண்டில் ஏதோ ஒன்று. ஸோ போட்டுட்டு பொடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பப்போ என்ன பொரியல் பண்ணுறோமோ, நம்ம டக்குன்னு தேங்காய் இல்லாத சமயத்துலேயோ மற்ற சமயத்துலேயோ இந்த மாதிரி ஒரு பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு ஈஸியான ஒரு பொரியல் ஆகிடும். ஸோ அந்த ஒரு டிப்ஸ்க்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஜீவி என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னா, அன்றைக்கி முருங்கைக்கீரை சட்னி பண்ணாங்க, ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. நேற்று நான் ஷூட்டிங் போயிட்டேன், உங்களுக்கு தெரியும். ஸோ ரோட்டில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சீன்ஸு. தலைவலி எதனால் வர்றது அப்படின்னா, நல்லா தூங்காததுனால, மெயின் தூங்காததுனால, அதிகபட்சம் ரொம்ப யோசிக்கிறதுனால, மூணாவது ஸ்ட்ரெஸ்ஸு.
நாலாவது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிறைய பிளட் ஃப்ளோ மண்டைக்கு ஏறலைன்னாலும் கண்டிப்பாக தலைவலி வரும். நம்ம மண்டைக்கான ரத்த ஓட்டம் சரியாக இல்லாதனாலும், மண்டைக்கான ஆக்சிஜன் சப்ளை பத்தலைனாலும் தலைவலி வரும். அதிகபட்சம் அடுத்து மெயின் ரீசன், தலை குளிச்சுட்டு நம்ம அப்படியே ஓடிடுறோங்க. இப்போல்லாம் எல்லா இடத்துலையுமே ஏசி தாங்க. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. ஜன்னல் கூட இப்போல்லாம் திறந்து வைக்கிறதில்ல. Because எனக்கு வேர்க்கவே மாட்டேங்குது, நீர்ச்சத்து கம்மியானதுனால. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, தலையை கொஞ்சம் கூட காய வைக்காமல் இப்படி கிளிப் போட்டு போயிட்டோம். நேற்றும் நான் பண்ண ஒரு தப்பு என்னென்னா, 11 o'clock வரைக்கும் முன்ன பின்ன எல்லாம் வேது பிடிச்சிட்டு அப்படியே போய் படுத்துட்டேன். வேறு ஆப்ஷன் இல்லை. உட்காந்து என் மண்டையெல்லாம் காய வைக்கணுன்னா 2 மணி நேரம் ஆகும். ஸோ அப்படியே எப்படியோ ஒரு வழியாக படுத்துட்டேன். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜிபி வீட்டு சமையல் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. காக்காக்கு பூனைக்கு ஆல்ரெடி போயாச்சு. ஸோ சூடான ரைஸு, அதுக்கப்புறமேட்டு வேர்க்கடலை, இந்த பொரியல், இதுவும் ஆவி பறக்குது பாருங்கள், தெரியுதா ஆவி பறக்கிறது? ஸோ இந்த வேர்க்கடலையை அரைச்சி போட்டுருவேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த முருங்கைக்கீரை சட்னி, அந்த பஜ்ஜி எல்லாம் இருக்குது, தயிர் இருக்குது. ஸோ இதோடு என்னோடய சிம்பிள் மெனு எனக்கு முடிஞ்சிடும், அவ்வளோதான். டயர்டாக இருக்கிற டைம் இந்த மாதிரி ஒரு சட்னிஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சீரியஸாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை சட்னி யூடியூப் பார்த்து தான் பண்ணேன், அதையும் நான் சொல்லிட்டேன். அன்னைக்கு வாங்கி வச்ச அந்த கீரை, அது என்ன கீரை வாங்கி வச்சு க்ளீன் பண்ணது அப்படியே இருக்குது. இது என்ன கீரை சொல்கிறது? வல்லாரை. மேபி இது நாளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் என்ன மெனு, இவ்வளோ தான் என்னால் முடியுது. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கிளம்புற வேலை இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம். எனிவே நீங்கள்லாம் எதிர்பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக வந்தேன். Bye, love you, bye. I enjoyed my simple lunch. The time is 1:25. Dress wash ஆகிட்டு இருக்கு. பாய்.
லைட்டாக தான் வச்சுக்கோங்க. பேஸ்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு கோடு இருக்குல்ல, அப்படி பண்ணுங்கள், பேஸ்ட் பண்ணிடும்.